ஆடிப்பூரத்தன்று வாங்க வேண்டிய பொருட்கள். கல் உப்பு இதை முதல் நாளே வாங்கி வைத்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டில் வழிபடலாம். அல்லது ஆடிப்பூரத்தன்று வாங்கி மாலையில் விளக்கேற்றி வழிபடலாம். வெள்ளை சர்க்கரை அல்லது நாட்டுச் சர்க்கரை அல்லது வெல்லம் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை வீட்டில் வாங்கி வைக்கலாம். மஞ்சள் கிழங்கு அல்லது மஞ்சள் தூள் வாங்கி வீட்டில் வைக்கலாம். மஞ்சளை தனியாக வாங்க கூடாது. அதனால் குங்குமத்துடன் சேர்த்து வாங்கி வீட்டில் வைக்கலாம். கண்ணாடி வளையல் வாங்கி வீட்டில் இருக்கும் அம்மன் படத்திற்கு மாலையாக கட்டி போடலாம். அப்படி முடியாதவர்கள் வளையலை அம்மனின் காலடியில் வைத்து வழிபடலாம். பிறகு இந்த வளையலை நீங்கள் போட்டுக் கொள்ளலாம். மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். பச்சரிசி மகாலட்சுமியின் அடையாளமாகும். அதனால் சிறிதளவாவது பச்சரிசியை வாங்கி வீட்டில் வைத்து வழிபடலாம். இந்த ஐந்து பொருட்களை ஆடிப்பூரத்தன்று ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்திலும் நல்ல நேரம் பார்த்தும் வாங்கி வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க. பிறகு அதை நீங்கள் தினசரி சமையலுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இதனால் மகாலட்சுமியின் அருள் வீட்டில் நிறைந்திருக்கும். செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும்.